நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
ஆ, அவங்களுக்கு கொடுங்க, அவங்ககிட்ட கொடுங்க. ஆ, அவ்வளோதாங்க பாட்டிமா.
கலந்து கொண்டனர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து அந்த குடும்பத்தாருக்கு எங்கள் குடும்பம் எப்பவுமே நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம் என்பதை இந்த இந்த நேரத்தில் நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இருங்க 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 போட்டு. ஆ, ஓகே. சார், Arasu Tv சார்பாக வந்திருக்கோம். உங்களோட அடுத்த தலைவர் தொண்டர்கள் உங்களோட கோரிக்கை என்ன?
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் ஐயா வெள்ளையன் அவர்கள், அவர் இவர் மறைவார் என்பதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றதுனே தெரியல. அந்த அளவுக்கு எங்கெல்லாம் கண்ணீர் மல்க இந்த தமிழ்நாடு வணிகர்களை அனைவரையும் ஆழக்கடலில் ஆழ்த்தி சென்று அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தி விட்டு சென்று விட்டார். அப்படி ஒரு நிலைமை இனிமேலும் தொடர வேண்டும் என்றால் இருபத்தைந்து ஆண்டு காலம் தலைவர் அவர்கள் தற்போது ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் அவரோடு இருபத்தைந்து ஆண்டு காலம் பயணித்திருக்கிறார். அவருக்கு நல்ல அனுபவம் இருக்கின்றது. அவரே இந்த தமிழ்நாடு வணிகர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவரே தலைவராக இனிமேல் வர வேண்டும் என்று அனைவரும் ஒத்துக்கொண்டார்கள். ஆகவே தலைவர் விட்டு சென்ற பணியை தமிழ்நாடு வணிக சங்க பேரவை ஒருங்கி ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற டைமண்ட் ராஜா வெள்ளையன் அவர்கள் தான் தலைவராக வர வேண்டும் என்று அனைவரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இதை அனைவரும் ஒத்துழைப்பு தந்து அவரை தலைவராக்க தொண்டர்கள் அனைவரும் விருப்பமாக உள்ளது என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஐயா, உங்கள் பேர், எந்த மாவட்டம் ஐயா?
மணிமாறன், வேப்பேரி பெரியமேடு சுற்று வட்டார அனைத்து வியாபார சங்கத்துடைய தலைவர், மத்திய சென்னை வடக்கு மாவட்டத்தின் இணைச் செயலாளர்.
தலைவரை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்கள். சொல்லுங்கள் தலைவரை.
முருகன், தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவை மாநில இணைச் செயலாளர், மாநில செய்தி தொடர்பாளர். எங்களுடைய தலைவனை பற்றி சொல்லணும்னா மாதம் முழுக்க சொல்லிட்டே போகலாம். எங்கள் தலைவர் வணிக காவலர் சுதேஷ் நாயகன் சொத்து மதிப்பு பூஜ்ஜியம், பேங்க் பேலன்ஸ் பேங்க் பேலன்ஸும் பூஜ்ஜியம் தான், கையில் கையிருப்பு வந்து பூஜ்ஜியம். இன்றைக்கு தமிழகத்தின் பெருந்தலைவர் காமராஜர் வாழ்க்கை முறையை பின்பற்றி வாழ்ந்த உலகின் உலகின் ஒப்பற்ற ஒரே தலைவன் எங்கள் தலைவன் தா வெள்ளையன் மட்டும்தான். எங்கள் தலைவர் வந்து வணிக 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 சங்கத்துக்காக மட்டும் போராட்டம் பண்ணல. கொக்கோ கோலா, பெப்சி இதை போல குளிர்பானத்தை குடிச்சாச்சுன்னா இதனால மக்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்கு, மற்றபடியா வெளிநாட்டு பொருட்களை வைக்கக்கூடாது. இது போன்ற ப- பல்வேறு பிரச்சனைகளை ஏந்தி வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவும் போராட்டம் செய்த அ, அற்புதமான தலைவர். உலகில் இதை போல ஒரு தலைவர் வந்து தோ- தோ- தோன்றவில்லை. இனமை இனமை இனியும் உலக வரலாற்றில் இது போல மாபெரும் தலைவர் தோன்றதுக்கு சத்தியமாக வாய்ப்பில்லை. வா- வா- வாழ்க வணிக காவல சுதேசி நாயகன். வீக வணக்கம், வீக வணக்கம். எங்கள் தலைவனின் புகழுக்கு வீக வணக்கம். அ- அடுத்த அடுத்த தல- அடுத்த தலைவர் நடத்துக்கிட்டா எங்களுடைய தலைவன் கூட இருபத்தஞ்சு வருஷமா தன்னுடைய ப- தன்னுடைய பதினேழு வயசுல இருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்க தற்சமயத்துக்கு மாநில ஒருங்கிணைப்பாளர்.
அடுத்த தலைவர் உங்களோட கருத்து என்ன?
இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஐம்பத்தஞ்சு மாவட்டம் அனைத்து கிளை சங்க ஐ- ஐயாயிரம் கிளை சங்கத்தை சேர்ந்த அனைத்து வகுப்பினர்களும் மாநில ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையனை ஏற்றுக்கொண்டார்கள். இன்று இல்லை, மூணு ஆண்டுகளுக்கு முன்பாக முன்பாக ஏற்றுக்கொண்டார்கள். அதுபோல மாநில வ- ஒருங்கிணைப்பாளர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் கூட அவர் சகோதரர் அஹ், தி- தினகரன் வெள்ளையன் அவர்களும் இணைந்து செயல்பட்டு தமிழ்நாட்டின் முதன்மை சங்க சங்கமாக இந்த நடத்த இந்த சங்கத்தை நடத்த வேண்டும் என்பது எங்களது ஆசை.
ஐயா, உங்கள் பேர் என்ன மாவட்டம்?
எம்ஐடிஆர் வேல்முருகன், சுகாம்பேட்டை, செங்கல்பட்டு மாவட்டம், வ- வணிக சங்கத்தின் மாநில இணைச் செயலாளர், மாநில செய்தி தொடர்பாளர்.